அனைவருக்கும் வணக்கம். நம்ம தெளிவோம் சேனலை பார்த்து பயன்பெறுகிற, தெளிவு பெறுகிற, பிறருக்கு தெளிவடைய உதவி செய்கிற உங்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து நமது நலம் தெளிவோம் சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். கடந்த முறை டிஹெச்ஐக்யூ, அதாவது டெட்ரோ ஹைட்ரோ ஐசோகுயினோலின், அதனுடைய சுருக்கமான பகுதிதான் டிஹெச்ஐக்யூ. இதை பற்றி தெளிவாக பேசினேன். இந்த டிஹெச்ஐக்யூனுடைய உச்சக்கட்டம் எப்படி இருக்கும் என்றால், இது அந்த போதை தலைக்கு ஏறி தலை சுத்த ஆரம்பித்தவுடன் அவர்கள் தன்னுடைய நிலையை இழக்க ஆரம்பிப்பார்கள், கத்திக்கொண்டே இருப்பார்கள், பாட ஆரம்பிப்பார்கள், கூச்சல் போட ஆரம்பிப்பார்கள். இப்படி தன்னிலையை கொஞ்சம் கொஞ்சமாக இழப்பார்கள். மேலும் அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க மேல எச்சில் துப்புவார்கள், அவங்களுக்கே தெரியாது. வாந்தி எடுப்பார்கள், பொது இடங்களில் சிறுநீர் கழிப்பார்கள். மற்றவங்க இருக்காங்களே பார்ப்பாங்களே என்ற அந்த கூச்ச நாச்சலாம் இருக்காது. சிலர் பொது இடங்களில் மலம் கழிப்பார்கள், பக்கத்தில் ஆள் இருக்காங்களே அப்படின்னு கூட பார்க்க மாட்டார்கள். அடுத்ததாக இந்த நிலையில அந்த மது என்ற அரக்கன் அசூரன் இயற்கையாகவே கடவுள் கொடுத்த எல்லா சுரப்பிகளையும் காலி செய்துவிட்டு என்ன ஆகும்? இப்ப இந்த போதை தலைக்கு ஏறினாதான் ஒரு மனிதனால் இயல்பாக இயற்கையாக செய்யக்கூடிய சில பல வேலைகளை கூட அவனால் செய்ய முடியாது. அப்ப கொஞ்சமாவது அந்த நிலையில் அவனுக்கு கொஞ்சம் உள்ள போனாதான் இயல்பு இயல்பு நிலைக்கு வர முடியும். அந்த இயல்பு நிலைக்கு வர வைப்பதற்கே மது அரக்கன், மது அசுரன் தேவைப்படுவான். ரொம்ப பரிதாப நிலையா இருக்கும். பிறரை முகம் சுளிக்க வைக்கும்.
பிற சங்கடத்துக்கு உள்ளாக்கும். குறிப்பாக அந்த நபருடைய வீட்டு ஆட்களை, சொந்தங்களை, பெற்றோர், மனைவி, பிள்ளைகளை ரொம்பவே அவமானப்படுத்தும். ஒரு இக்கட்டான தர்ம சங்கடமான சூழ்நிலையை அவர்கள் உருவாக்குவார்கள். இப்படி அவருக்கும் பாதிப்பு, அவரை கூட சார்ந்து வாழுகின்றவர்களுக்கும் பாதிப்பு, தலைகுனிவு, அவமானம். இப்படி ஒரு நிலையில அவர் வாழ ஆரம்பிப்பார்கள். ரொம்ப கொடூரமாக இருக்கும். இந்த நிலையில அந்த இயல்பாக வாழக்கூடிய நிலைக்கு அவங்க திரும்பணும் அப்படின்னு கேட்டால் கூட ஒரு கட்டிங் தேவைப்படும். அந்த நிலைக்கு வருவதற்கு எவ்வளவு மோசம் பாருங்களேன். இந்த டிஹெச்ஐக்யூ என்பது, மீண்டும் சொல்கிறேன், ஒரு முறை அது உருவாகிவிட்டால் அந்த நபருடைய இறுதி மூச்சு வரை அவருக்குள் இருந்து கொண்டு அந்த போதை வேண்டும் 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 மீண்டும் வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே அவரை அரித்து கொண்டே இருக்கும். மனதையும் அரிக்கும், உடலையும் அரிக்கும். எனவேதான் அவர்கள் அந்த போதையை தேடி ஓடிக்கொண்டே இருப்பார்கள். இந்த நிலையிலும் அவர்களை நாம் காப்பாற்ற முடியும். மனநல ஆலோசனை பெற்று மனநல மருத்துவரை அணுகி தகுந்த சிகிச்சை மேற்கொண்டால் நிச்சயமாக இந்த நிலையில் கூட அவரை காப்பாற்ற முடியும். அவரை தெளிவு வாழ்க்கைக்கு அழைத்து வர முடியும். சந்திப்போமா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.